இன்றைக்கி ரொம்பவுமே எளிமையான முறையில் செய்யக்கூடிய மட்டன் மிளகு வறுவல் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து தெரியப்படுத்துங்க. இந்த மட்டன் மிளகு வறுவல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 250 கிராம் போல் மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இது போல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மட்டனை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். அடுத்து இந்த மட்டன் மிளகு வறுவலுக்கு தேவையான பொருட்களை நாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு இது கூட ஒரு 2 கொத்து போல் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் நாம் இதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அது நல்லா ஆறட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கோம். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மசாலா வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து நம்ம ஊற வச்சிருந்த mutton நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு தான் ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ மட்டனுக்கு தேவையான அளவு தண்ணியெல்லாம் சேர்த்த பிறகு இதை வந்து நம்ம ஒரு 7-8 விசில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் முத்தன கறியாக இருக்கிறனால நான் ஒரு 7-8 விசில் வச்சுக்கிறேன். நீங்கள் வாங்குகிற மட்டனை பொறுத்து நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் மூடி வச்சுட்டு இந்த மட்டனை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ mutton வந்து நல்லா வெந்துருச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது போல் நல்லா சாஃப்டாக நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். தொட்டு பார்த்தாலே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு 50 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மட்டன் மிளகு வறுவலுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதக்கி விட்ட பிறகு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த இந்த மட்டனை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம்.
mutton சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே mutton வேக வைக்கும் போதும் உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். இதுவே போதுமானதாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பொடியை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மட்டனில் இருக்கிற தண்ணி நல்லா ட்ரை ஆகி mutton நல்லா சிவந்து ரோஸ்ட் ஆகி வரணும். அது வரைக்கும் நாம் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இடையில இடையில மட்டும் அப்பப்போ எடுத்து நீங்கள் கலந்து விட்டால் போதும். இப்போ mutton வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. எந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்பவுமே எளிமையான முறையில் செய்யக்கூடிய மட்டன் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.